வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அலங்கி வழிங்க. அலங்கியத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் ஏரியாவில் ஒரு 2 ஏக்கர் 84 சென்ட் வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. வாங்க அந்த விடயத்தை பார்க்குறேங்க. சூப்பரான பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான இடங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமாகக்கூடிய இடங்க. ஏரியா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அட்ராக்ஷன் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நியரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் தான் பக்கம், இந்த தோப்பு தான் பக்கத்து பூமிங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு பேஸே வந்துடுது நம்மளுக்கு. 2 ஏக்கர் 85 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா 800 அடி வந்துடுதுங்க. வடக்கு பார்த்து 600 அடியும், கிழவத்தில் கிழக்கு பார்த்து 200 அடியும், டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 800 அடி வந்து ரோடு பேஸ் வந்துடுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 7.5 hp இலவச மின்சாரம் இருக்குதுங்க. நல்ல பியூர் ரெட் சாயில் பூமிங்க. 7.5 hp பார்த்தீங்கன்னா இலவச மின்சாரம் வந்து பூமியிலே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து போர்வெல் ஒன்று இருக்குது. நியரஸ்ட்டில் நம்ம வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் அலங்கியம், அலங்கியம் கீரனூர் பத்திர ஆஃபீஸுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் பூமி வந்துடுது. இதுதான் கார்னருங்க. கிழவத்தலை ரோடு, வடவத்தலை ரோடுங்க. கிழக்கு வடக்கு இந்த கார்னர் இந்த ஜங்ஷனுங்க. இது கொஸ்டின் நேரத்தில் வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேங்க. ஜங்ஷனை பாருங்க. இந்த சைடும் ரோடு, இந்த சைடும் ரோடு, கார்னர் பூமி, வடக்கு கிழக்கு கார்னர் பூமி. இது என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு ஏக்கர் 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. 2 கையெழுத்துங்க வந்து மொத்தமாக இதுக்கு 2 கையெழுத்து அவைகிட்ட நம்ம பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பூமி பிடிச்சிருந்தா உங்களுக்கு நேரில் உட்காந்து அவைகிட்ட விசிட் பண்ணி பார்த்துக்கலாங்க. வர்றா அப்படின்னா நம்ம நம்பர் வந்து 63 80 69 79 28 நம்ம நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஒரு நீங்கள் தோப்பு பண்ணுறா அப்படி இருந்தாலுமே இந்த பூமி வந்து இதுலேயே போர்வெல் இருக்குதுங்க. சர்வீஸ் இருக்கிறனால நீங்கள் தோப்பு பண்ணுற அப்படி பண்ணிக்கலாங்க. எல்லா பர்பஸுக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் உகந்தது. வேறு ஏதாச்சும் டவுட்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.